மெழுகுவர்த்தி ஆடாமல் இருக்கிறதுக்கு ஃபேனெல்லாம் இல்லாமல் காற்றெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது அசையாமல் இருக்கணும். இது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கண் முகமுடி அப்படிங்கிற இந்த பொருளை பயன்படுத்தணும். ஆங்கிலத்தில் ஐ பேட்ச், மெழுகுவர்த்தியுடைய தீபம். அது வந்து உங்கள் முகத்துக்கு நேராக இருக்கணும். நீங்கள் இப்படி உட்காந்துக்கிட்டு கீழ் நோக்கி பார்க்குற மாதிரியோ மேல் நோக்கி பார்க்குற மாதிரியோ இல்லாமல் நேராக பார்க்கும்போது உங்கள் மெழுகுவர்த்தி தெரியணும். மூக்கு கழுவும் குவளை, கண் கழுவும் குவளை, அதுக்கப்புறம் நீர்த்தாரா அப்படிங்கிற பெண்களுக்கான பிறப்புறுப்பை சுத்தம் செய்கிறக்கான ஒரு பிளாஸ்டிக் இருக்குது. இது நாலுமே சேர்ந்தது தான் இனிமா கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக அதில் வந்து குளோரின் இருக்கக்கூடாது. இப்போல்லாம் ரீசெண்டாக கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, குடிக்கிற தண்ணியில் குளோரின் போட்டு கொடுக்குது. குடிக்கும் பொழுதே நமக்கு அந்த ஸ்மெல் வருது. ஆக்சுவலாக தண்ணியில் வந்து குளோரின் போடவே கூடாதுங்க. இது ஒரு ராங் கான்செப்ட். இப்படி செய்யும் பொழுது கண்கள் தூய்மையாகிறது, கண்களுக்கு சக்தி கிடைக்கிறது, கண்ணாடி கழட்டுவதற்கான உங்களுக்கான நேரம் உங்களுக்கு எளிமையாக அமைகிறது. அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்கும் பயிற்சிக்கு பெயர் கேண்டில் கான்சன்ட்ரேஷன், மெழுகுவர்த்தி கவனிக்கும் பயிற்சி. இதுக்கு இருட்டான ஒரு அறையில், டார்க் ரூமில் உட்கார்ந்துருக்கணும். ஒரே ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வச்சிருக்கணும். அந்த மெழுகுவர்த்தியுடைய வெளிச்சம் எந்த பக்கமும் போகாமல் பின்பக்கம் மேல் பக்கம் எல்லாம் அடைச்சிட்டு யார் பயிற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நேராக அந்த வெளிச்சம் வர மாதிரி செட் பண்ணி வச்சுக்கணும். மெழுகுவர்த்தி ஆடாமல் இருக்கிறதுக்கு ஃபேனெல்லாம் இல்லாமல் காற்றெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது அசையாமல் இருக்கணும். இது வந்து இருட்டு அறையில் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. இது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கண் முகமுடி அப்படிங்கிற இந்த பொருளை பயன்படுத்தணும். ஆங்கிலத்தில் ஐ பேட்ச். இதை வந்து பயன்படுத்தி என்ன பண்ணணும்னா, முதல்ல இடது கண்ணை அடைக்க வேண்டும். இப்போ இருட்டு அறையில் உட்காந்துருக்குறோம். உட்காரும் பொழுது நீங்கள் சேரில் உட்காந்து டேபிளில் மெழுகுவர்த்தி பற்ற வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கீழே உட்காந்துக்கிட்டு ஒரு டேபிள் சின்னதாக ஒரு டீப்பாய் மாதிரி வச்சு அது மேலே வச்சுக்கலாம். ஆக மொத்தம் அந்த மெழுகுவர்த்தியுடைய அந்த எரியிற இடம் இருக்கு இல்லைங்களா, மெழுகுவர்த்தியுடைய தீபம், அது வந்து உங்கள் முகத்துக்கு நேராக இருக்கணும். நீங்கள் இப்படி உட்காந்துக்கிட்டு கீழ் நோக்கி பார்க்குற மாதிரியோ மேல் நோக்கி பார்க்குற மாதிரியோ இல்லாமல் நேராக பார்க்கும்போது உங்கள் மெழுகுவர்த்தி தெரியணும். இதுதான் கான்செப்ட். நீங்கள் கீழே உட்காந்துட்டு ஒரு சின்ன டேபிளை வச்சு அதுக்கு மேலே மெழுகுவர்த்தி வைக்கலாம். இல்லை சேரில் உட்காந்துட்டு டேபிளில் வைக்கலாம். ஆக மொத்தம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, மெழுகுவர்த்தி உங்கள் முகத்துக்கு நேராக, குறிப்பாக அந்த மூக்குக்கு நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பயிற்சி வந்து எளிமையாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இடது கண்ணை அடைக்கிறீர்கள். வலது கண்ணில் அந்த மெழுகுவர்த்தி எரியுது இல்லைங்களா, தீபம் எரியுது இல்லைங்களா, சுடர், அதோட டாப், அந்த சுடருடைய மேல் பக்கத்தை கவனித்து என்ன பண்ணணும்னா கண் அடிக்கணும். இங்கிலீஷில் பிளிங்க் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த தீபத்தை பார்க்குறீங்க, தீபத்துடைய உச்சி அதை பார்த்துன்னு கண் அடிக்கிறீங்க பாருங்கள், கண் அடிக்கணும். இப்படி கண்ணடிக்கணும். மறுபடியும் அந்த தீபத்தை பார்க்கணும், கண்ணடிக்கணும், பிளிங்க் பண்ணணும். தீபத்தை பார்க்குறீங்க, பிளிங்க் பண்ணுறீங்க. இப்படி 25 முறை செய்யணும். ரொம்ப வேகமாக டக்கு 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 டக்குன்னு பிளிங்க் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் பிளிங்க் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் கழித்து ரெண்டாவது பிளிங்க் பண்ணக்கூடாது, புரிஞ்சுக்கங்க. அது டைமிங் ரொம்ப முக்கியம். மீடியமாக பிளிங்க் பண்ணுறீங்க, அவ்வளோதான். 2 செகண்ட் கேப், மறுபடியும் பிளிங்க் பண்ணுறீங்க. இப்படி பார்க்குறீங்க, பிளிங்க் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க, பிளிங்க் பண்ணுறீங்க. இப்படி 25 முறை செய்யணும். வலது பக்கம் முடிச்சதுக்கப்புறமா இந்த ஐ பேட்ச் வந்து நீங்கள் இந்த பக்கம் மாற்றிக்கணும். இப்போ வலது பக்கத்தை அடைச்சாச்சு. இதே பயிற்சியை இடது பக்கம் செய்யணும். செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா மொத்தமாக எடுத்துட்டு 2 கண்ணில் செய்யணும். இதாங்க பயிற்சி. இருட்டான அறையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைக்க வேண்டும். அதன் வெளிச்சம் எல்லா பக்கமும் செல்லாமல் நமக்கு மட்டும் வருமாறி ஒரு அரேஞ்ச்மெண்ட் செய்ய வேண்டும். மெழுகுவர்த்தி ஆடாமல் அசையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இடது கண்ணை அடைத்துவிட்டு வலது கண்ணை பார்த்து 25 முறை பிளிங்க் செய்ய வேண்டும். அதே சமயத்தில் வலது கண்ணை அடைச்சிட்டு இடது கண்ணால் 25 முறை கண்ணடிக்க வேண்டும். 2 கண்களாலும் கண்ணடிக்க வேண்டும். இதாங்க பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் ஒரு நாளுக்கு 4 முறை செய்ய வேண்டும். அப்படி தொடர்ந்து செய்யும் பொழுது கண்கள் பொலிவு பெறுகிறது. கண்ணாடியை கழட்டி விடலாம். கண்களில் உள்ள அனைத்து சிக்கல்களும், எல்லா சிக்கல்களும் சரியாக போகுது. இது கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் முக்கியமான பயிற்சி. கேண்டில் கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிற மெழுகுவர்த்தி கவனிக்கும் முறை. இதை நீங்கள் குறிப்பெடுத்துட்டு நீங்கள் வீட்டில் பயிற்சி செஞ்சு அதன் மூலியமாக பலனை அனுபவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி Eye Cleaning, கண்களை கழுவும் பயிற்சி. இதற்கு நமக்கு தேவை கண் கழுவும் குவளை. இது கண்களை கழுவுறதுக்காக ஸ்பெஷலாக வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு குவளை. இதை நீங்கள் வாங்கிக்கணும். இது எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, இயற்கை வைத்தியம் செஞ்சிட்ருக்கிற எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். நாட்டு மருந்து கடை, இயற்கை வைத்தியம் செய்கிற இடங்கள், இயற்கை வைத்தியசாலை, இந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்கும். இது தனியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். பொதுவாக இது தனியாக கிடைக்கிறது இல்லை. இனிமா கிட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இனிமா கிட்டுன்னா இந்த ஆசனவாய் வழியாக ஒரு டியூப்பில் தண்ணீர் அனுப்பிச்சு அந்த இனிமா கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமா கிட்டு, மூக்கு கழுவும் குவளை, கண் கழுவும் குவளை, அதுக்கப்புறம் நீர்த்தாரா அப்படிங்கிற பெண்களுக்கான பிறப்புறுப்பை சுத்தம் செய்யறதுக்கான ஒரு பிளாஸ்டிக் இருக்குது. இது நாலுமே சேர்ந்தது தான் இனிமா கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அருகில் உள்ள நாட்டு மருந்து கடையில், இயற்கை வைத்தியம் சம்பந்தப்பட்ட ஏதாவது சென்டரில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு எங்காவது கிடைக்கலன்னா அம்மி இயற்கை அங்காடி, அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். aammii.com. அதில் நீங்கள் இனிமா கிட் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஆர்டர் போட்டிங்கன்னா வீட்டுக்கே கொரியரில் வரும். ஒருவேளை நீங்கள் அந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்களாக இருந்தீங்கன்னா 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இனிமா கிட் வாங்கினீங்கன்னா அதில் இந்த கண்ணை கழுவுற குவளை கிடைக்கும். ஓகேங்க. இந்த எப்படி பயிற்சி செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து இந்த ஸ்டுடியோ பர்பஸ்க்காக, கேமரா பர்பஸ்க்காக உட்காந்துட்டு பண்ணுறேங்க. ஆனால் நீங்கள் பயிற்சி பண்ணும்பொழுது நின்றுட்டு பண்ணணும். கால்கள் ஒரு அடி 2 அடி அகலம் வச்சு நின்றுக்கணும். நின்றுட்டு குனியணும், முன்னால் குனியணும். அதாவது குனிஞ்சு உங்கள் தலை இருக்கு இல்லைங்களா, அது வந்து நிலத்தை பார்க்குற மாதிரி இப்படி தலை, அப்போ தான் வந்து நம்ம கண்கள் வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி நின்றுக்கணும், குனியணும். குனிஞ்சிட்டு இந்த கண் கழுவும் குவளையில் சாதாரண தண்ணி எடுத்துக்கணும். புரிஞ்சுக்குங்க. ஐஸ் வாட்டர் கிடையாது, ஹீட் வாட்டர் கிடையாது, கொதிக்க வச்சு ஆற வச்சு வடிகட்டின தண்ணியெல்லாம் கிடையாது. சாதாரண குடிக்கும் தண்ணீர். குறிப்பாக அதில் வந்து குளோரின் இருக்கக்கூடாது. இப்போல்லாம் ரீசெண்டாக கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, குடிக்கிற தண்ணியில் குளோரின் போட்டு கொடுக்குது. குடிக்கும் பொழுதே நமக்கு அந்த ஸ்மெல் வருது. ஆக்சுவலாக தண்ணியில் வந்து குளோரின் போடவே கூடாதுங்க. இது ஒரு ராங் கான்செப்ட், புரிஞ்சுக்குங்க. குடிக்கிற தண்ணி நல்லா சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கால் ஒரு அடி அகலமாக வச்சு நின்றுக்குங்க. நின்றுட்டு நல்லா குனியணும். குனிஞ்சிட்டு பாருங்கள், நல்லா குனிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கப்பு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஒரு கண்ணில் வைக்கிறீங்க. நான் வந்து மறுபடியும் சொல்கிறேங்க, வீடியோ ஷூட்டிங் பர்பஸ்க்காக இது நேராக உட்காந்து செஞ்சு காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் இப்படி குனியும் பொழுது கேமராவில் தெரியாது, அதுக்காக அப்படி சொல்கிறேங்க. இப்போ நான் குனிஞ்சிட்டேன்னு வச்சுக்கங்களேன், குனிஞ்சதுக்கு பாருங்கள் இப்படி இருக்கும். இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன், குனிஞ்சிருக்கிறேன், நீங்கள் இப்படி பாருங்கள், ஓகேங்களா? குனிஞ்சிருக்கிறதா கற்பனை பண்ணுங்க. இதே மாதிரி எடுத்து வச்சிடாதீங்க, ஊற்றிக்கிறோம் அப்புறம், சரிங்களா? இப்படி வந்து கண்ணுக்குள்ளே வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, கண்ணை 10 முறை முழிச்சு முழிச்சு பார்க்கணும். ரொம்ப ஸ்பீடாக முழிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறதுல மீடியம். கண்ணில் தண்ணி படணும், க்ளோஸ் பண்ணுறீங்க, தண்ணி படணும், க்ளோஸ் பண்ணுறீங்க. இப்படி 10 முறை கண்ணை மெதுவாக விரித்து விரித்து சுருக்க வேண்டும். அதாவது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். ஒரு பக்கம் பயிற்சி முடித்தோடனே அடுத்து இந்த பக்கமாக அடுத்த கண்ணில் வச்சு அதே மாதிரி 10 முறை கண்ணை முழிச்சு அந்த தண்ணியை கீழே ஊற்றிடணும். ஊற்றிட்டு புது தண்ணி எடுத்துக்கணும். ஒரு கண்ணில் பண்ண தண்ணியை இன்னொரு கண்ணில் பண்ணக்கூடாது. முதல்ல தண்ணி எடுக்கிறீங்க, ஒரு கண்ணில் பயிற்சி பண்ணுறீங்க, 10 முறை கண்ணை முழிச்சு மூடுறீங்க, தண்ணி கீழே ஊற்றுறீங்க, புதுசாக தண்ணி எடுக்கிறீங்க, இடது கண்ணில் வைக்கிறீங்க, 10 முறை முழிச்சு கண்ணை மூடுறீங்க. அவ்வளோதாங்க, பயிற்சி முடிஞ்சிருச்சுங்க. கண்களை கழுவும் பயிற்சி.
இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 4 முறை செய்ய வேண்டும். மதியம் 12 மணி இருக்கு இல்லைங்களா, உச்சி வெயில், அதற்கு முன்னால் 2 முறை, பின்னால் 2 முறை, மொத்தம் ஒரு நாளில் இதேபோல் 4 முறை செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது கண்கள் தூய்மையாகிறது, கண்களுக்கு சக்தி கிடைக்கிறது, கண்ணாடி கழட்டுவதற்கான உங்களுக்கான நேரம் உங்களுக்கு எளிமையாக அமைகிறது. கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் கண்களை கழுவுவது என்பது மிக முக்கியமான ஒரு பயிற்சி. எனவே இந்த கண்களை கழுவும் ஐ வாஷ் பயிற்சியை ஒரு நாளைக்கு 4 முறை செய்து உங்கள் கண்ணாடியை கழட்டுங்கள். கண்ணில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் சரி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது மற்றும் செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.